அமமுக டிடிவி அதாவது டிவிகேவோட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
கூட்டணி பற்றி நான் சொல்லிட்டேன், இன்னும் நாங்க எந்த முடிவும் பண்ணல, இன்னும் நாட்கள் இருக்கிறது. கூட்டணிக்காக கூட்டணியை தலைமையேற்றிருக்கின்ற சில கட்சிகள் எங்களை அணுகி எங்களோடு பேசி வருகிறார்கள். உறுதியான ஒரு முடிவு எட்டப்பட்ட பிறகு உங்களிடம் நான் சொல்கிறேன்.
ஏடிஎம்கே வந்து ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி முடிவெடுத்தவங்களே அந்த கட்சியிலிருந்து விலக்க போறாங்க, வேற கட்சிக்கு மாற்று போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில அதிமுக ஒருங்கிணைக்கப்படும் நீங்க நம்புறீங்களா? இல்ல அந்த பிளவுகளாவே பிரிந்து போவீங்களா?
இல்ல, அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் எனக்கு தெரிந்து எல்லோரும் உணர்ந்து வருகிறார்கள். ஒற்றுமையாக இருந்தால்தான் வருங்காலத்திலே புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்களின் கொள்கைகளை தொடர்ந்து அம்மா அவர்கள் சொன்னது போல அடுத்த நூற்றாண்டுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் ஓரணியில் இணைய வேண்டும் என்று எல்லோரும் உணர்ந்து வருகிறார்கள். எனக்கு தெரிந்து இந்த தேர்தலுக்கு பிறகு தேர்தல் முடிவுகள் கொடுக்கின்ற பாடத்திற்கு பிறகு தூங்கிக் கொண்டிருப்பவர்கள் அல்லது தூங்குவது போல் நடிப்பவர்கள் மீண்டும் புரட்சி தலைவர் கண்ட அதே சட்டத்திட்டத்தோடு இயக்கத்தை உருவாக்குவதற்கு ஒருங்கிணைவார்கள் என்று நம்புகிறேன்.